புரட்டாசி சனிக்கிழமை வீட்டு பூஜை முறை 1. காலை சுத்தம், வீட்டை சுத்தம் செய்யவும். பூஜை இடத்தில் மாம்பழ இலை தோரணம் அல்லது துளசி வைக்கலாம். வியாழக்கிழமையிலிருந்தே சைவம் சுத்தம் கடைபிடித்தால் சிறப்பு. 2. பெருமாள் அலங்காரம். வீட்டில் இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாள், விஷ்ணு, கிருஷ்ணர், சாலிகிராமம் படத்தை அல்லது சிலையை அலங்கரிக்கவும். துளசி மாலை அணிவிக்கலாம். மூன்றாவது விளக்கு ஏற்றுதல். தீபம் ஏற்றி கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி ஆரம்பிக்கவும். நெய் அல்லது எள்ளெண்ணெய் தீபம் நல்லது. நான்காவது ஸ்தோத்திரம் மற்றும் பாடல்கள். வெங்கடேச சுப்பிரபாதம் ஓதலாம். ஓம் நமோ வெங்கடேசாய என்று 108 முறை ஜபிக்கலாம். ஸ்ரீனிவாச கல்யாணம் பாடல்களும் சிறப்பு. ஐந்தாவது நைவேத்தியம் சமர்ப்பிப்பு. சர்க்கரை பொங்கல், வடை, வெண்ணெய், பழங்கள், துளசி தழை சமர்ப்பிக்கலாம். குறைந்தபட்சம் அக்கறை பொங்கல் சிறிதளவு செய்தாலும் பரவாயில்லை, செய்தால் மிக உகந்தது. ஆறாவது ஆரத்தி. கற்பூரம் தீபம் காட்டி கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லவும். குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து பங்கேற்பது சிறப்பு. ஏழாம் விரதம். அந்த நாளில் சைவ உணவு மட்டும். சிலர் ஒருவேளை மட்டும் சாப்பிடுவார்கள், சிலர் 2 வேளை சாப்பிடுவார்கள். உங்கள் உடல்நிலை பொறுத்தது. புரட்டாசி மாத சனிக்கிழமையின் சிறப்பு. தமிழ் மாதமான புரட்டாசி, செப்டம்பர் அக்டோபர் மாதம் திருமலை வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு மிக புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. அந்த மாதத்தில் வரும் 4 சனிக்கிழமைகளும் சனிக்கிழமை வழிபாடு பெருமாளுக்கே சமர்ப்பிக்கப்பட்டவை. குறிப்பாக இரண்டாவது சனிக்கிழமை மிகவும் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது.